நெல்லை-செங்கோட்டை இடையே பாசஞ்சர் ரயில்கள் 12 பெட்டிகளுடன் மட்டுமே இயங்குவதால் பயணிகள் ரயிலில் இடம் கிடைக்காமல் நின்று கொண்டும் வாசலில் தொங்கிக் கொண்டும் பயணம் செய்கின்றனர். எனவே பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று பயணிகள் மற்றும் பயணிகள் நலச்சங்கத்தினர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். சமீபத்தில் ராபர்ட் புரூஸ் MP நெல்லையிலிருந்து மாலை 6:20 மணிக்கு புறப்பட்ட செங்கோட்டை ரயிலில் பயணம் செய்து பயணிகளின் சிரமங்களை பார்வையிட்டு குறைகளை கேட்டறிந்தார். மேலும் மதுரை ரயில்வே கோட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பொது மேலாளரை சந்தித்து நெல்லை-செங்கோட்டை பாசஞ்சர் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்குமாறு வலியுறுத்தினார். இந்த நிலையில் வருகிற மே மாதம் 3ஆம் தேதி முதல் நெல்லை-செங்கோட்டை பாசஞ்சர் ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைப்பதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி நெல்லை சந்திப்பில் இருந்து காலை 6:50 மணி மற்றும் மதியம் 1:40 மணிக்கு புறப்படும் செங்கோட்டை பாசஞ்சர் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து காலை 10:05 மணி மற்றும் மாலை 6:05 மணிக்கு புறப்படும் நெல்லை பாசஞ்சர் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படுகிறது. இதில் 14 பொது பெட்டிகள், கார்டுடன் இணைந்த 2 பெட்டிகள் என மொத்தம் 16 பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் நெல்லை செங்கோட்டை இடையே இயக்கப்படும் மற்ற பாசஞ்சர் ரயில்களிலும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும் என்று பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர்.